அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான். மாறி மாறி உழைச்சாலும் மதிப்பு கிடைக்காத ராசியா இவங்க இருக்காங்க. மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு துன்பத்தையும் கஷ்டத்தையும் மறைச்சுக்கிட்டு அசிங்கத்தையும் அவமானத்தையும் வெளிப்படுத்தாம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மகரம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி தாயினுடைய கடைக்கண் பார்வையின் முக்கியத்துவத்தை பத்தியும் சனி பெயர்ச்சியால ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தியும் விரிவா இந்த வீடியோ பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறேங்க. அபிராமி அந்தாதியின் முதல் சில வரிகள் தனம், கல்வி, நிலையான மனம், தெய்வீக வடிவம், கபடில்லாத நண்பர்கள், அனைத்து நல்ல விஷயங்களையும் வழங்க போகுதுங்க. அபிராமியின் கடைக்கண் பார்வை ஒருவருக்கு களையாத கல்வி, குறையாத வயது, கபடில்லாத நட்பு, வற்றாத இளமை, நோயற்ற உடல், தளராத மனம், அன்பு நிறைந்த மனைவி, நல்ல சந்தானம், அழியாத புகழ், மாறாத வாக்கு, தடைகள் இல்லாத கொடை, தொலையாத செல்வம், நேர்மையான ஆட்சி, துன்பமில்லாத நல்வாழ்வு ஆகியவற்றை தரப்போகுது. பராசக்தி அபிராமி உங்கள் அனைவருக்கும் நல்ல வாழ்க்கையை தரப்போறாங்க. மக்களுக்கு சேவை செய்வதே மகேஸ்வரனுக்கு செய்யும் சேவையா இருக்குதுங்க. மற்றவர்களை மகிழ்விப்பவர்கள் வாழ்க்கையில உயர்த்தப்படுவாங்க. மேலும் அவர்களை சார்ந்தவர்களையும் உயர்த்துவாங்க. அவர்கள் ஈடு இணையற்ற மனிதர்களாகவும் மகான்களாகவும் ஒரு காலகட்டத்துல பிரபலமாவாங்க. மகான்கள் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுறாங்க. புண்ணியவான்களும் தர்மவான்களும் உருவாக்கப்படுறாங்க. பல பேரை உருவாக்கக்கூடிய வல்லமை படைத்தவங்க மகரம் ராசிக்காரங்க. இவங்க தனக்கென ஒரு உருவத்தை ஏற்படுத்தக்கூடியவங்க. தன்னை தானே தாழ்த்தி கொள்ளாம தனக்குள் இருக்கும் திறமைய வெளிப்படுத்தக்கூடியவங்க. மகரம் ராசிக்காரர்களுக்கு சின்ன வாய்ப்பு கிடைத்தா கூட போதும், சிகரத்தை அடைஞ்சிருவாங்க. ஆனா அந்த வாய்ப்பு கிடைக்காம உறவுகள் தடுக்கும் போது மனம் தளரக்கூடாது. உறவுகள் தவறான கணக்கு போட்டாலோ உங்களை காப்பாற்ற நினைக்கிறார்கள் என்று நினைத்தாலோ உங்களுடைய மனக்கணக்கு சரியாயிருக்கும். மனசாட்சி போடுற கணக்குல பின்வாங்கக்கூடாது. வீட்டு பெண்களா இருந்தா ஹோம் மேக்கரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஹோம் மினிஸ்டர் என்று பெருமையா சொல்லுங்க. சும்மா வீட்டில தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ஹோம் மேக்கர் இல்லை என்றால் வீடு இருக்காது. வேலைக்கு போகும் பெண்களா இருந்தா சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, மகரம் ராசியில பிறந்த பெண்கள் எதை செய்தாலும் அதுல ஆக்டிவா இருப்பாங்க. குற்றங்களை கண்டுபிடித்து சரி செய்வாங்க. சமையல்ல கூட பர்ஃபெக்டா இருக்க நினைப்பாங்க. சனி பகவான் 7.5 வருஷம் மகரம் ராசியை பாடாப்படுத்தி வருத்தங்களை கொடுத்து உறவுகளை பிரிச்சு வச்சிட்டாரு. ஆனா இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுங்க. குடும்பத்துல உள்ளவங்க குழப்பங்களை உண்டாக்குனாலும் கடவுள் மீது வைத்த பக்தியால நீங்க கலங்காம இருக்கீங்க. இதுவே உங்களோட பலமா இருக்கு. செவ்வாய் உச்சம் பெற்ற வீடு அப்படிங்கறதால மகரம் ராசிக்கு அசுர பலம் உண்டு. ஏழரை சனி விலகியதும் வாழ்க்கையில எல்லா சிரமங்களும் விலகி நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. குடும்பம் ஒற்றுமையாக போகுது. இழந்த விஷயங்கள் எல்லாம் மீண்டும் கிடைக்க போகுது. உறவுகள் புதுப்பிக்கப்பட போகுது. இது கடவுள் ஆசீர்வாதம் கொடுக்கும் நேரங்க. கடுமையான உழைப்பு மற்றும் எண்ணத்துக்கு நல்லது நடக்க போகுது. சிவபெருமான் உங்களுக்கு அருள் புரிய போறார். விபூதி எடுத்து மோதிர விரலால நெற்றியில பட்ட போடுங்க. மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு முக்காலமும் உணரக்கூடிய தத்துவம் ஏற்படுது. புத்தகம் எழுதக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்கு. வாழ்க்கையில ஒரு அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்கு. என்ன கனவு கண்டீர்களோ, என்ன நினைக்கிறீர்களோ அது நடக்க போகுது. புதிய வாகனங்கள் வாங்க போறீங்க. வீடு சம்பந்தப்பட்ட யோகங்கள் கிடைக்க போகுது. வங்கியில பணவரவுகள் அதிகரிக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல யோகம் கிடைக்க போகுது. சட்ட ரீதியாக சிக்கி இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரமா இந்த நேரம் இருக்கு. மகரம் சிகரம் அடைய போகுதுங்க. மகரம் ராசிக்கு ஈஸ்வரனுடைய அருள் பரிபூரணமா இருக்குதுங்க. ஒரு குருவை மட்டும் வழிபாடு பண்ணுங்க. அந்த குரு உங்கள் வாழ்க்கைய மாத்துவாரு. குடும்ப ஒற்றுமை தான் இந்த நேரம் இருக்குங்க. மனசு ஃபுல்லா குடும்ப சந்தோஷத்துக்காக ஆசைப்படுது. வாழ்க்கையில இனிமேல் எல்லாம் நல்லது நடக்கணும்னு மனசு முடிவு பண்ணிடுச்சு. நல்லது நினைக்கிறீர்கள், நல்லது நடக்க போகுது. சனி பெயர்ச்சியால மார்ச் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து சனி பகவானுடைய உண்மை முகம் தெரியும் பொழுது யாரும் பயப்பட வேண்டாம். சனி பகவான் உங்களுக்கு நல்லதை கொடுக்க போறார். இந்த காலம் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு நம்புங்க. புதுசா ஒரு பிளான் போடுங்க. நிச்சயமா அந்த பிளான் சக்சஸ் ஆகும். பிளான் போடுறதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், என்ன திசையில இருக்கிறார், என்ன புத்தி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு பிளான் போடுங்க. ஒரு விஷயத்த செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு தெரிந்து கொள்ள ஜோதிடம் பார்க்கணுங்க. காலம் நமக்கு சௌரியமா இருக்குமா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிடத்தை பார்த்து சரியான வாக்கு கேட்டு ஆரம்பிப்பீங்க. நல்லது நடக்கும். சனீஸ்வர பகவானை நாம சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா விநாயகரை வணங்குங்க. மகா கணபதிக்கு 5 முறை டெய்லியும் காலையில தோப்புக்கரணம் போடுங்க. தோப்புக்கரணம் போடும்போது நீங்க மனசுல கடவுளே என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாம போயிடணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். உங்களுடைய வாழ்க்கை அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. எல்லாம் நன்மைக்கே.
நம்ம ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க.
உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்க போகுது. நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. வேலை இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க.
குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க உங்களால. மன அமைதி கிடைக்குங்க. உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.